நீண்ட ஓய்வுக்கு அப்புறமா என் முன்னாடி ஒரு கண்ணாடி எடுத்துட்டு வந்து வச்சாரு. அப்பா, நானா இது? என்னால நம்பவே முடியல. இவ்ளோ அழகா இருக்கானே, அப்பா, என் உடம்பே பூரிச்சு போயிடுச்சு. சாதாரண கள்ளி மண்ணா இருந்த என்ன இவ்வளவு அழகா மாத்திட்டீங்களே.
இதெல்லாம் காரணம் உன்னோட, இதுக்கெல்லாம் உன் பொறுமை தான் காரணம்.
கடைசியா என்னோட ஆசான் இது இதுக்கெல்லாம் காரணம் உன்னோட பொறுமையும் தவம் தான் காரணம்னு என் ஆசான் சொன்னாரு.
ஓ, அப்ப நீ இவ்ளோ கஷ்டப்பட்டியா?
அதுக்கு தான் குஷி, அம்மா திட்டுறாங்க, அப்பா திட்டுறாங்க, டீச்சர் திட்டுறாங்களா நீ நினைக்காத. அவங்க எல்லா அவங்க எல்லாரும் உன் நல்லதுக்கு தான் குஷி செய்றாங்க.
சரி டீ பாட், நானும் இனிமே உன்ன மாதிரி பொறுமையா இருப்பேன்.
ஏய், யார் கூட பேசிட்டு இருக்கா குஷி?
மா, நான் டீ பாட் கூட தான் விளையாடிட்டு இருந்தேன்.
ம்.
ஐ லவ் யூ மா ஐ லவ் you பா.
என்ன குஷி?